அரசாங்கத்தின் 3 உறுப்புகள்: சட்டமன்றம், நிர்வாகத்துறை, நீதித்துறை. இடைக்கால இந்தியாவில் நீதித்துறை அமைப்பு எப்படி இருந்துச்சு? இடைக்கால இந்தியாவில் பேரரசை நிர்வகிக்கக்கூடியவங்க சுல்தான், சுல்தானா இவங்க தான் அதோடைய உச்சபட்ச அதிகாரம் கொண்டவங்களாக இருந்தாங்க. அவங்களுக்கு கீழே நீதி நிர்வாகம் செய்தவங்களோட தகுதி நிலைகள்: திவான் இ குவாசா அதாவது நடுவர், திவான் இ மசலிம் அதிகாரத்துவத்தின் தலைவர், திவான் இ ரியாசத் தலைமை தளபதி. நீதிமன்றங்களை நிலப்பரப்பு அடிப்படையில் தலைநகரம், மண்டலம், மாவட்டம், பர்கானா, கிராமம் என்ற அடிப்படையில் பிரிச்சிருந்தாங்க. நிலப்பரப்பு அடிப்படையில் பிரிக்கப்பட்ட நீதிமன்றங்களில் தலைநகரத்தில் இருந்த 6 வகையான நீதிமன்றங்கள் என்னென்ன அப்படின்னா, மன்னர் நீதிமன்றம், மேல்முறையீட்டு உச்ச நீதிமன்றம், திவான் அல் மசாலிம் என்பது குடிமையியல் வழக்குக்கான உச்சநீதிமன்றம், திவான் இ ரிசாலத் மாநில தலைமை நீதிபதி நீதிமன்றம், சத்ரே ஜகான் நீதிமன்றம், தலைமை நீதிபதி நீதிமன்றம், தேச துரோக வழக்குகளுக்கான நீதிமன்றம், திவான் இ ரியாசத் என்ற 6 வகையான நீதிமன்றங்கள் தலைநகரில் மட்டும் இருந்ததாக குறிப்பிடப்பட்டிருக்கு. முதல்ல மன்னர் நீதிமன்றம். மன்னர் நீதிமன்றத்தில் தலைமை யார் அப்படின்னா சுல்தான் தான். சுல்தான் தான் இதோடைய உச்ச அதிகாரம் கொண்டவர். இதில் 2 அமைப்புகள் இருந்தது. அசல் அதிகார வரம்பு, மேல்முறையீட்டு நீதிமன்றம் என்ற 2 அமைப்புகள் இதில் இருக்குது. இதில் சுல்தானுக்கு உதவி செய்கிறதுக்காக சட்ட வல்லுநர் ஒருத்தர் இருக்கார். அவரோட பேர் தான் முப்தி. அடுத்த நீதிமன்றம் திவான் அல் மசாலிம் அதாவது மேல்முறையீட்டு உச்சநீதிமன்றம், திவான் இ ரிசாலத் குற்றவியல் வழக்குக்கான உச்சநீதிமன்றம். இந்த 2 நீதிமன்றமுமே சுல்தானால் தான் தலைமை தாங்கி நடத்தப்படணும். ஆனால் சுல்தான் குற்றவியல் நீதி விசாரணை நடத்தப்படும் போது மட்டும்தான் அவர் கலந்துக்குவார். இந்த நீதிமன்றங்கள் இரண்டும் தேச துரோக வழக்குகள், மேல்முறையீட்டு வழக்குகளை விசாரிக்கக்கூடிய நீதிமன்றங்கள். அப்படி சுல்தான் இல்லாத போது இந்த நீதிமன்றங்களுக்கு யார் தலைமை தாங்குவாங்க அப்படின்னு பார்த்தோம்னா குவாசி உல் குசாட் அப்படிங்கிற ஒருத்தர். அவர் யார் அப்படின்னா அரசின் நீதிமன்ற தலைமை அலுவலர். அவரோட பேர் தான் குவாசி உல் குசாட். இந்த குவாசி உல் குசாட் இருந்தாலும் சத்ரே ஜஹான் அப்படிங்கிற ஒரு புது பதவியை உருவாக்குறாங்க. எதுக்குன்னா நீதித்துறையோட உண்மையான தலைமை அலுவலராக இவரை தான் அடுத்தது செயல்பட வைக்கிறாங்க. இந்த சத்ரே ஜஹான் என்பதற்கு முன்னாடி இருந்த பதவி தான் குவாசி உல் குசாட்.